கசன் சம்பந்தப்பட்ட நிகழ்வுக்குப் பிறகு ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அசுரர்களின் மன்னனாகிய விருஷபருவா என்பவனுக்கு சர்மிஷ்டை என்ற மகள் இருந்தாள். அசுர குலத்திற்கு குருவான சுக்ராச்சாரியாரின் மகள் தேவயானியும் விருஷபருவாவின் மகள் சர்மிஷ்டையும் வேறு பல பெண்களுடன் குளத்தில் குளித்துக் கொண்டிருந்தார்கள். அப்போது சர்மிஷ்டைக்கும் தேவயானிக்கும் ஒரு விஷயத்தில் வாக்குவாதம் வந்துவிட்டது. அப்போது அசுர ராஜனின் பெண்ணாகிய சர்மிஷ்டை தேவயானியை ஏசினாள்.
உன் தந்தை சுக்ராச்சாரியார் தனக்கு வேண்டியதை என் தந்தையிடம் தர்மமாக பெற்று செல்கிறார். என் தந்தையை துதிக்கிறார். துதிக்கப்படுபவர் தர்மம் செய்பவர் என் தந்தை. துதிப்பவர் தர்மம் வாங்குபவர் உன் தந்தை. ஆகையால் நீ பிச்சைக்காரி
என்றெல்லாம் சர்மிஷ்டை பேசிவிட்டாள். தேவயானி தன் தந்தை சுக்ராச்சாரியாரிடம் சென்று நடந்த விஷயத்தை சொல்லி, இப்படி நடந்ததால் இனி நான் இந்த நகரத்திலேயே இருக்க மாட்டேன். நீங்களும் அசுரர்களை விட்டுவிட்டு உடனே புறப்படுங்கள் என்று கூறினாள். அப்போது சுக்ராச்சாரியார், நீ துதி பாடுகிறவனுடைய பெண்ணல்ல, துதிக்கப்படுபவனுடைய பெண். இது அசுர மன்னன் விருஷபருவாவிற்கும் தெரியும். ஆனால் ஒன்றை கேள், என் பெருமையை நானே போய் எங்கும் சொல்லிக்கொள்ள விரும்பவில்லை. கற்றறிந்தவன் தற்புகழ்ச்சி செய்து கொள்ள மாட்டான். நல்ல மனிதர்களுக்கு பொறுமைதான் பலம். மற்றவர்கள் எவ்வளவு நிந்தித்தாலும் எவன் அதை பொறுத்துக் கொள்கிறானோ அவன் இவ்வுலகத்தையே வென்றவன் ஆகிறான். கோபத்தை அடக்குகிறவன், மற்றவர்களுடைய நிந்தனையை பொறுப்பவன், பிறர் தன்னை வருத்தியும் அவர்களை வருத்தாமல் இருப்பவன் உயர்ந்தவனாகிறான். நூறு வருட காலம் தொடர்ந்து யாகம் செய்பவனை விட பொறுமையுடன் இருப்பவன் மேலானவன். கோபம் இழிவானது. கோபக்காரனை விட்டு மனைவி, மகன், வேலையாள், சகோதரன், நண்பன் ஆகியோர் விலகிவிடுவார்கள். தர்மமும் சத்தியமும் அவனை விட்டுப்போகும். சிறுமிகளான நீயும் சர்மிஷ்டையும் சண்டையிட்டுக் கொண்டால் பெரியோர்களான நானும் விருசபர்வாவும் அதில் சம்பந்தப்படக்கூடாது என்று கூறினார். இதற்கு தேவயானி பதில் சொன்னாள்.
நான் வயதில் சிறியவளானாலும் உங்களிடமிருந்து தர்மத்தின் போக்கை கற்று அறிந்தவள். பொறுமைக்கும் நிந்தனைக்கும் உள்ள பலன்களை நான் அறிவேன். ஆனால் தன் கடமையை தவறவிட்ட சிஷ்யனுக்கு அவனுடைய குரு தண்டனை கொடுக்கவில்லை என்றால் அது அந்த சிஷ்யனுக்கு நல்லதல்ல. மற்றவர்களுடைய குலத்தை பற்றி நிந்திக்கிறவன் நல்ல மனிதன் அல்ல. பணமில்லாவிட்டாலும் தன் மனத்தையும் வாக்கையும் அடக்கிக் கொள்கிறவன் சிறந்தவன். அப்படியில்லாத பணக்காரன் சண்டாளன் ஆகிறான். ஜாதியினால் சண்டாளன் ஆவதில்லை. தவறான செய்கையினால் சண்டாளனாகிறவன் தான் கீழானவன். கீழானவர்களின் நட்பினால் ஒருவன் ஏதாவது ஒரு சமயத்தில் அவமானப்பட நேரிடும். அவர்கள் வாயிலிருந்து வரம்பு கடந்த வார்த்தைகள் வரும். ஆயுதங்களால் வெட்டப்பட்ட புண் ஆறும்.
தீயினால் சுடப்பட்ட புண்ணும் ஆறும். ஆனால் சொல்லினால் ஏற்படுகிற புண் சாகும் வரை ஆறாது.
இப்படியெல்லாம் சொல்லி அசுரர்களை விட்டு தன் தந்தை வெளியேற வேண்டும் என்று தேவயானி வற்புறுத்தினாள். சுக்ராச்சாரியார் தன் மகளின் மன வருத்தத்தை தடுப்பதற்காக அசுர மன்னன் விருஷபர்வாவிடம் சென்றார். நடந்ததைச் சொன்னார். தான் செய்யும் பாவங்களை மட்டுமல்ல, தன் பிள்ளைகளோ அல்லது பேரன்மார்களோ செய்யும் பாவங்களை கூட ஒருவன் கவனிக்காமல் இருந்தால் அந்த பாவம் அந்த மனிதனுக்கு விளைவுகளை கொடுத்துத்தான் தீரும். நீ வருத்தப்படாதே, என் மகளை விட்டு பிரிந்திருக்க என்னால் முடியாது, நான் செல்கிறேன் என்றார். குருவே, நீங்கள் எங்களை விட்டுச் சென்றால் நாங்கள் அக்னியில்தான் குதிக்க வேண்டும் என்று கூறிய விருஷபர்வா தேவயானியிடம் சென்று அவளை சமாதானம் செய்ய முயற்சித்தான். உன் தந்தை என்னால் துதிக்கப்படுபவர், என்னை துதித்து பிழைப்பவர் அல்ல. நடந்ததை மறந்துவிடு. நீ விரும்பியதைக் கேள், தருகிறேன் என்று தேவயானிடம் கேட்டுக்கொண்டான் ரிஷபர்வா. சர்மிஷ்டையை தன் பணிப்பெண்ணாக்க வேண்டும் என்று நிபந்தனை விதித்தாள் தேவயானி. சுக்ராச்சாரியாரை தன்னிடம் தக்க வைத்துக் கொள்வதற்காக இந்த நிபந்தனையை விருஷபர்வா ஏற்றான். தன் மகளை அழைத்து அவளிடம் விருஷபர்வா சொன்னான், நமது குலகுரு சுக்ராச்சாரியார் நம்மை விட்டு சென்றால் அதன்பின் நமது குலத்திற்கு அழிவு ஏற்படும். அதை தடுக்க இனி நீ தேவயானிக்கு பணிப்பெண்ணாக இருக்க வேண்டும் என்று கூறி ஒரு தர்ம விதியையும் இப்படி எடுத்துக் கூறினான். ஒரு குலத்தை காப்பாற்றுவதற்கு ஒருவனை இழப்பது அவசியமானால் அப்படியே இழக்க வேண்டும். ஒரு கிராமத்தை காப்பாற்ற ஒரு குலத்தையே இழக்கலாம். ஒரு தேசத்தை காப்பாற்ற ஒரு கிராமத்தையே இழக்கலாம். தன்னை உண்மையாக கரையேற்றிக் கொள்வதற்காக பூமியையே விட்டுவிடலாம். தன் குலத்தின் நன்மையை உத்தேசித்து சர்மிஷ்டை தேவயானியிடம் பணி செய்யப் புகுந்தாள். இதன் பிறகு யயாதி மகாராஜா வேட்டையாடப் போனபோது தேவயானியை சந்தித்தான். இருவரும் ஒருவரை ஒருவர் விரும்பினார்கள். சுக்கராச்சாரியாரிடம் அனுமதி பெற்று யயாதி மன்னன் தேவயானியை மணந்தான். இதன் பிறகு யயாதியின் வரலாறு வருகிறது.
யயாதி மகாராஜா தேவயானியை சந்தித்தது, அவர்களுக்குள் நடந்த உரையாடல், பின்னர் சுக்ராச்சாரியாரிடம் சென்று வேண்டிக் கொண்டது, யயாதி தேவயானியை மணப்பது, யயாதியின் விரிவான வரலாறு போன்ற நிகழ்வுகளை அடுத்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இத்துடன் இங்கே நாங்கள் விடை பெற்றுக் கொள்கிறோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடை பெறுகிறோம். வணக்கம்.